Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிகமாக பழுத்த வாழைப்பழம் நிறைய இருந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த கேக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்ல டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற அந்த வாழைப்பழ கேக் மாதிரியே இருக்கும். இதில் மைதா இல்லாமல் ஓவன் இல்லாமல் வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக இந்த கேக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம கேக் வந்து வேக வைக்கிறதுக்கு கேக் டின்னை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் லோஃப் டின் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வட்ட வடிவில் இருக்க டின் கூட எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பர் நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவை தூவி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது கேக் வேக வைக்கிறதுக்கு நல்ல அடிகனமான ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த கேக் டின் வந்து உள்ளே செட் ஆகிற மாதிரி இருக்கணும் பாத்திரம். இல்லை குக்கர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு தூளுப்பு போட்டு அதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உப்பு போடாமலும் நம்ம கேக் வந்து வேக வைக்கலாம். நம்மளுடைய கேக் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது நம்ம இதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு தட்டு போட்டு மூடிக்கலாம். காற்று போகாத மாதிரி தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பாத்திரத்தை 10 நிமிஷம் சூடு பண்ணுங்கள். அது அப்படியே சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கேக் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 1/4 லிட்டர் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பு பயன்படுத்திக்கோங்க அளவுக்கு. அதில் 1/2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1/2 கப் நாட்டு சர்க்கரை, 1/4 கப் வெள்ளை சர்க்கரை. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். பொதுவாக இந்த பனானா கேக்கில் பார்த்தீங்கன்னா கேரமல் ரெடி பண்ணி சேர்ப்பாங்க. நம்ம அதுக்கு பதிலாக தான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போது இதில் 2 முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய முட்டையாக இருக்குன்னா ஒரே ஒரு முட்டை நீங்கள் சேர்த்தா போதும். முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இந்த இடத்துல 1/2 கப் தயிர் சேர்த்துக்கலாம் முட்டைக்கு பதிலாக. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இதுக்கு பதிலாக எண்ணெயே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வெனிலா எசன்ஸ் பயன்படுத்தலை, அதுக்கு பதிலாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோம். இது கூடவே ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த அளவில் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த பட்டை கிராம்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த பனானா கேக்குக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை லைட்டாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ இருக்கட்டும். இப்போ பனானா பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 எடுத்திருக்கேன், சின்ன சைஸு. நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் 2 இல்லைன்னா 3 எடுத்துக்கோங்க. நல்ல பழுத்த கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ இதை நம்ம தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். 5 to 6 பழம் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த பனானா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸில் இருக்க பழம்னா 3 எடுத்துக்கோங்க போதும். இப்போ இந்த பழத்தை ஒரு ஃபோக் ஸ்பூனால் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு சேர்க்கும்போது தான் இந்த கேக்குக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். இதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரே கப்பு பயன்படுத்திக்கோங்க அளவுக்கு. அப்போ தான் அளவுகள் சரியாக இருந்தால் தான் கேக்குமே கரெக்டான டெக்ஸ்சரில் வந்து வரும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சலிச்சு கோதுமை மாவை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அரைச்சி வச்சுருக்க கலவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம மசிச்சு வச்சுருக்க பனானாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அடித்து மிக்ஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மாவுடைய பதம் நல்லா திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான் சொல்லியிருக்க அளவுகளை கரெக்டாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பதத்தில் கரெக்டாக வரும். நம்ம எக்ஸ்ட்ராவோ பால் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்ல கெட்டியான பதத்தில் தான் மாவு இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சா, இதை வந்து நம்ம கேக் டின்னில் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்க அந்த லோஃப் டின்னில் மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை லைட்டாக ஒரு முறை டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மாவு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ அடுத்ததாக நம்ம கேக் வேக வைக்கிறதுக்கு ஏற்கனவே உப்பு போட்டு ஒரு பாத்திரத்தை 10 நிமிஷம் சூடு பண்ணியிருந்தோம் இல்லையா, லோ ஃப்ளேமில். அந்த பாத்திரத்தை திறந்துட்டு அதுக்குள்ளே நடுவில் இந்த மாதிரி கேக் டின் வச்சுட்டு ஸ்டாண்டு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் 60லேருந்து 65 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. இப்போ சரியாக பாருங்கள், நான் 65 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம எடுத்திருக்க மாவுடைய அளவும் அதிகம், அதனால் டைம் அதிகமாகும். இப்போது கேக் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இல்லை இவ்வளோ நேரம் எனக்கு வேக வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்ன பவுலில் எண்ணெய் தடவிட்டு அதில் மாவை ஊற்றி வேக வச்சு எடுக்கும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான டைம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 30 நிமிஷத்துலேயே உங்களுக்கு கேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா கேக் வந்து ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா ஓரங்களை இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இதை வெளியில் எடுத்துடலாம். எந்த அளவுக்கு கேக் நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதுக்கு மேலே இருக்க அந்த பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிக்கலாம். கேக் வந்து பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. அந்த டெக்ஸ்சருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குகிற அந்த பனானா கேக் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக அளவுகள் எதுவும் மாறாமல் இதே அளவுகளை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த கேக்கை வந்து கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா பஞ்சு போல் டேஸ்டியான ஒரு பனானா Wheat flour cake வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு 4 நாள் வரைக்கும் நீங்கள் இந்த கேக்கை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.